சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ வந்து அந்த ஆர்ம்டு கோஸ்ட் ஃபிஷ் வந்து துரத்திட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம ஹீரோ தான் அதுங்களை அவன் பக்கமாக இழுக்க வச்சுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, இந்த வாட்டர் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் என்ன எனக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ஏன்னா பல டெக்னிக்கை உள்ள வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவனோட இன்னர் கீலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பல. ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கானே, இப்போது இந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரையிலே கிடைக்கும் அப்படின்றத நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. என்னோடய லக்கு வந்து அமேசிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹெவன் டிஃப்ளையிங் மார்ஷியல் பாடி, இது வந்து ஒரு பேசிவ் ஸ்கில்லுடைய மார்ஷியல் பாடி. இந்த மார்ஷியல் பாடியோட உண்மையான பவர் என்னென்னா, இது வந்து 5 எலிமெண்ட்ஸை ரெசிஸ்டன்ஸ் பண்ணும். அதாவது மெட்டல், வுட், வாட்டர், ஃபயர், அதுக்கப்புறம் எர்த்து. இப்போது இதால் என்னை பாதிக்க முடியாது, எனக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ இந்த 5 எலிமெண்ட்ஸும் இந்த கோல்டை பார்த்துக்கும். இப்போ வந்து நான் ஈஸ்டர்ன் ஷைனிங் சேஜ் கீயை பயன்படுத்த போகிறேன். அது வந்து இங்கே இருக்க எனர்ஜியை உறிஞ்சும். அதுக்கப்புறம் அது வந்து என்னோட இன்னர் கீயை கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ அங்கே இருக்க எல்லா எனர்ஜியும் ஈஸ்டர்ன் ஷைனிங் சேஜ் கீ மூலியமாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால் அவனோட இன்னர் கீயாக இந்த எனர்ஜி வந்து கன்வெர்ட் ஆகும். இப்போ என்னென்னா, இப்போது இன்னர் கீ அப்படின்றது வந்து ஒரு கோர்னு வச்சுங்க. இப்போது இந்த எனர்ஜி வந்து அந்த கோர் எனர்ஜியாக சிம்பிளாக கன்வெர்ட் ஆக போகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஹீரோவும் கிரேட் கிரேட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட், இப்போ எனக்கு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ராடினரி இன்னர் கீ எனக்கு இப்போ ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் இங்கே ஜாலியாக ட்ரைனிங் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஆனால் வெளியே இருக்க எல்லாருக்கும் பக் பக் திக் திக் நிமிடங்கள். அதனால் அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடா ஒரு இவ்வளோ நேரமாக ஆளே காணோம், இரு நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்த நம்பர் 2வும், மிஸ்டா நீங்கள் இப்போ என்ன ட்ரை பண்ண போகிறீங்க, அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ், நீங்கள் உள்ளே போனீங்கன்னா திரும்ப வெளியே வரமாட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்களும் ஆபத்தில் மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்டவங்களும் டேய் லம்னுரா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மார்லுக்கும் லீடர் ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த குளத்துல பார்த்தா ஒரு எனர்ஜி வருது. இதை பார்த்த மார்லுக்கும் ஆச்சரியப்படுறான். அந்த குளத்துல இருக்க தண்ணி வந்து வெளியவே தெரியுது. இதை பார்த்து எல்லாருக்கும் செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் மேல இருந்து வேற என்னவோ நிறைய இருக்குது, அதெல்லாம் கீழே விழுற மாதிரி இருக்குது. இதை பார்த்து எல்லாருக்கும் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்ததை இவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஆர்முடு கோஸ்ட் ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட கை வந்து ஒரு பாறையை தொடுது. இதை பார்த்த மார்லுக்கு ஓ அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் அந்த பாறை மேலே ஏறி நிற்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, மார்லுக் உன்னோட காலு கீழே எதனா வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மார்லுக்கும் ஆ இதோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி
அதை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுனேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா ப்ரெஸ் பண்ணுறாங்க.
அதனால் அந்த குகையும் பயங்கரமாக அதிர ஆரம்பிக்குது. இதை பார்த்து எல்லாரும் திரும்ப ஷாக் ஆகுறாங்க. சரி இந்த மான்வா யார் யாருக்கு போர் அடிக்குது, எனக்கே போர் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு போட்ட மான்வா அதனால் விடக்கூடாதுல்ல, அதனால் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த தண்ணியும் அப்படியே சூறாவளி வந்த மாதிரி சுற்ற ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா அந்த எல்லா தண்ணியும் ட்ரை ஆகுது. இதை பார்த்து எல்லாரும் என்னடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓய் ஸ்டாண்ட் படி அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். அதுக்கு அவங்களும் ஆ எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அங்கே சுற்றி பார்த்ததுலாம் போதும், உன்னோட காலுக்கு கீழே என்னோட ட்ரெஸ் இருக்குது, அதை தூக்கி என் பக்கமாக போடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ட்ரெஸ் மாற்றிட்டான். அதுக்கப்புறம் அவங்களோட டீமும் கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நம்பர் 2 என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, யோ சேங்க, உன்னை ஃபார்மேஷன் கிங்குன்னு சொல்கிறதுல தப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இனிமேல் தான் நம்ம உண்மையான வழியாக போக போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம இம்மீடியட்டாக இப்பயே போய் ஆகணும், அதாவது சீக்கிரமாக இப்பயே போய் ஆகணும். அதுக்கப்புறம் மார்லோக் நீ வந்து ஹவாங் நோவை முதுகில் தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க மொத்த பேரும் அங்கேருந்து அந்த படிக்கட்டு வழியாக ஏறி மேலே போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் 2 என்ன சொல்லிருக்காருன்னா, இவரை நான் இப்போ பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு இந்த மவுண்டனில் வந்ததுலேருந்து பல கேள்வி வந்துகிட்டே இருக்குது, ஆனால் எந்த கேள்வியும் என்னால் கேட்க முடியல, எனக்கு பைத்தியமே பிடிச்சிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒரு இடத்துல போயிட்டு அந்த தீப்பந்தத்தை வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்துட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறான். கீழே பார்த்தா செகண்ட் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்பர் 2வும் ரொம்ப தூரத்தில் எக்ஸிட் இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் நம்பர் 1 என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இங்கே ரொம்ப டார்க்காக இருக்குது, அப்போ நான் டேஞ்சரஸ் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஹவாங்னோ இது வந்து உங்களோட டேர்ன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஹவாங்னோவும் மார்லுக்கு என்னை ப்ளீஸ் கீழே இறக்கி விட்றியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மார்லுக்கும் கீழே இறக்கி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் காலில் கட்டியிருந்த ரிப்பன் வந்து அவர் கட்டுறாரு. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னா, மார்லுக்கு அந்த போ தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மார்லுக்கும் அந்த போ தர்றாரு. ஹவாங்னோவும் அந்த போல வந்து நான் ஏற்றுறாரு, அதாவது அந்த நூல் போட்டு கட்டுறாரு பார்த்தீங்களா, அதான். அதுக்கப்புறம் அவர் வச்சிருந்த அந்த ஏரோவில் அவர் காலில் இருந்த அந்த ரிப்பனை வந்து அவர் வந்து அந்த ஏரோவில் அட்டாச் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் 2 என்ன கேட்டிருக்காருன்னா, இது வந்து அந்த சர்பாசிங் போ கொரியோ தானே, இதை எல்லாருமே ஒரு காட் போ தானே சொல்லுவாங்க. ஆமாம், நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க கூட கொஞ்சம் டச்சில் இருந்தேன், அதனால இதை என்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, சரி நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அஃப்கோர்ஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த போல் வந்து அந்த ஏரோவை அந்த குகையை நோக்கி லான்ச் பண்ணுறாரு. அந்த ஏரோவும் பயங்கரமான வேகத்தில் போகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் போதும் இழுங்க அப்படின்னு சொல்கிறான். அவரால் இழுக்க முடியல. இதை புரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோவும் அந்த ரிப்பனை பிடிச்சி ஒரே இழுதான். இழுத்த உடனே நம்ம ஹீரோட கைக்கு அந்த ஏரோ வந்தது. அதுக்கப்புறம் நம்பர் 2வும் எதையோ பார்த்து கத்துறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த ஏரோவில் ஒரு இன்செக்ட் மாட்டியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஸ்டாண்ட் பை, உனக்கு இந்த இன்செக்ட் பற்றி எதனா டீட்டெயில் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் இந்த அக்காவும் இவர் எதுக்கு இப்போ என்கிட்ட வித்தியாசமாக அதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காரு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு பாய்சன் கிளானில் தான் வளர்ந்தேன், எனக்கு பாய்சன் பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்ற விஷயம் இவருக்கு தெரியுமோ, அப்போனா என்னோட ஐடென்டிட்டியும் இவருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த அக்காவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த இன்செக்ட் எடுத்து கீழே போட்டுட்டு அவனோட காலால் ஒரே மாரி தான் அந்த இன்செக்ட்டும் சாகுது. அது கூட சேர்ந்து அந்த ஏரோவும் உடையுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறோன்னா, இந்த குகையில் இருக்க டார்க்னஸ் முழுசும் ஒன்றும் பெரிய ஆபத்துலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பாய்சன் இன்செக்ட் தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சிம்பிளாக சொல்கிறான். அதுக்கப்புறம் இதோட இந்த சாப்டர் முடியுது. அதுக்கப்புறம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோ முடியுது. Thank you, bye.